இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். என்ன குட்டீஸ், இந்த வசனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ப்ரே பண்ண போலாமா? ஜெபம். அன்பின் தகப்பனே, அந்த நேரத்திலே esappa esappa அந்த காலை வேளையில esappa உங்களுடைய பாதத்தை esappa வந்து வேண்டுதல் செய்ய esappa esappa கிருபை அளித்தீரே, அதுக்காக நன்றி ஆண்டவரே esappa. ஒவ்வொரு நாளும் esappa எங்களை பாதுகாத்து வழி நடத்துறீங்க, அதுக்காக நன்றி ஆண்டவரே esappa. esappa இத்தனை மாதங்களையும் கடந்து esappa அந்த நிற்க esappa எங்களுக்கு கிருபை கொடுத்தீரே, பாதுகாத்து esappa வழி நடத்தினீரே, அதுக்காக நன்றி ஆண்டவரே esappa. ஒவ்வொரு நாளும் esappa பாதுகாப்பாக வழி நடத்தினீங்க, அதுக்காக நன்றி ஆண்டவரே esappa. esappa இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு esappa குடும்பத்தையும் esappa ஆசீர்வதிங்க esappa. esappa இதை பார்த்து கொண்டிருக்கிற esappa இன்னும் esappa சில மாநிலங்கள் esappa esappa இன்னும் மனிதர்கள் எல்லாவற்றையும் நீங்க ஆசீர்வதிங்க esappa. ஒவ்வொரு நாளும் esappa நீங்க பாதுகாத்து esappa வழி நடத்துங்க esappa. தேவைகள் esappa எல்லாவற்றையும் சந்திங்க ஆண்டவர் esappa. esappa நீங்க ஆசீர்வாதமாக நடத்த போறதுக்காக நன்றி ஆண்டவர் esappa. எவ்வளவு தேவைகள் நிமித்தமும் esappa அந்த தேவைகள் எல்லாவற்றையும் esappa நிறைவேற்றி esappa இந்த வருஷத்துக்குள்ளாக esappa இந்த பன்னெண்டாம் மாதத்துக்குள்ளாக esappa எங்களை கொண்டு வந்தீரே, அதுக்காக நன்றி ஆண்டவர் esappa. esappa எல்லார் குடும்பத்திலையும் esappa ஒரு மகிழ்ச்சி esappa, ஒரு சந்தோஷம் esappa நிலை வரத்தக்கதா கிருபை கொடுங்க esappa. எல்லாருடைய உள்ளத்தில் esappa ஒரு esappa மகிழ்ச்சியை கொண்டு வாங்க தகப்பனே esappa. அப்படி செய்யப்படுறதுக்காக நன்றி ஆண்டவர் esappa. ஒவ்வொரு நாளும் esappa நீங்க பாதுகாப்பா நடத்துங்க ஆண்டவரே esappa. தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்க esappa. அநேக தேவைகள் esappa இருக்கு தகப்பனே, எல்லா தேவைகளும் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே esappa. அதே போல esappa esappa ஹாஸ்பிட்டல் esappa எவ்வளவு வியாதியோட esappa வேண்டுதல் esappa உங்களோட பாதத்தில் esappa எவ்வளவு மன்றாடி esappa esappa உண்மை நோக்கி esappa வேண்டுதல் செய்கிற ஒவ்வொரு esappa ஜனங்கள் மக்கள் esappa எல்லாவற்றையும் esappa நீங்க esappa கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே esappa. ஒவ்வொரு வியாதியுடனும் படுக்கை நிமித்தம் esappa ஒரு சத்துரு போராட்டத்தினால esappa எவ்வளவு பேர் esappa இருக்காங்க தகப்பனே esappa. நீங்க அதை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவர் esappa. அவர்களுக்கு சீக்கிரம் esappa பதிலை கொடுங்க ஆண்டவர் esappa. ஒரு esappa esappa ஒரு சுகம் கிடைக்கட்டும் ஆண்டவர் esappa. நீங்க esappa esappa உம்முடைய கரத்தினால தொட்டு சுகப்படுத்துங்க ஆண்டவர் esappa. இந்த சுகம் esappa கிடைச்சிராதான் esappa ஏங்கி தவிக்கிற ஒவ்வொரு esappa உள்ளத்துல esappa இப்பொழுது esappa சுகம் கிடைக்கட்டும் ஆண்டவர் esappa. esappa கேன்சர் esappa, கிட்னி டயாலிசிஸ் பண்றவங்க esappa, இன்னும் அநேக esappa வியாதிகள் இருக்கு தகப்பன் esappa. esappa எவ்வளவு கஷ்டத்தோட esappa இருப்பாங்க, இந்த வியாதி குணமாயிராதா வீட்டுக்கு போக மாட்டோமான்னு esappa. எல்லாரும் esappa குணமாய் வீட்டுக்கு esappa வர esappa இந்த esappa இந்த நன்னாளில esappa அவங்க மகிழ்ச்சியாக இருக்கத்தக்க கிருபை கொடுங்க esappa. நீங்க esappa esappa அவங்களை வழி நடத்துங்க ஆண்டவர் esappa. நீங்க அப்படி செய்ய போறதுக்காக நன்றி ஆண்டவர் esappa. ஒவ்வொரு நாள் esappa எவ்வளவா எங்களை பாதுகாத்து வழி நடத்துங்க, அதுக்காக நன்றி ஆண்டவர் esappa. அதே போல esappa ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க esappa. பிற தேவைகளோடு கஷ்டங்களோடு இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீங்க சந்திங்க esappa.
esappa, நீங்க அப்படி செய்ய போறதுக்காக நன்றி. பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் Peniel TV சார்பாக பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். God bless you.